அண்மை செய்தி, ராகுல் காந்தி கைது தொடர்பாக விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ராகுல் காந்தி கைது தொடர்பாக விஜய் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், விஜய் தனது கண்டன செய்தியில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்?
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய், அதாவது ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதற்கு தற்போது கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதாவது சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை வலியுறுத்தியும் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் டெல்லியில் இன்று நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்து தலைமை தேர்தல் ஆணையம் நோக்கி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் ஊர்வலமாக சென்ற நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கைது செய்ததற்கு நடிகர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதாவது கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய போது நம் நாடு முழு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் ஜனநாயக நாடகம் காக்கப்பட வேண்டும் என்றும், அப்படி ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டம் காக்கப்பட வேண்டும் என்றும், அதற்கான பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருடமும் இருக்க வேண்டும் என்றும், ஜனநாயகத்தின் ஆணுவேர் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் என்றும் அப்போது தெரிவித்திருந்தார். அதோடு தேர்தல் ஆணையர்கள் ஒருமித்த கருத்தோடு தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியானதுமே அந்த நடைமுறையானது ஜனநாயக உரிமைகளை கேள்விக்குறியாக்கும் என்றும், தமிழ்நாட்டில் இருந்து தமிழக வெற்றி கழகம்தான் முத முதலாக இதற்கு குரல் எழுப்பியது என்றும், ஏற்கனவே சொன்னது போல அனைவருக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக ஜனநாயக காக்கும் வகையில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல் நடைபெறுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்போது அறிக்கை என்பது வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.